ஏன் செல்வி அக்கா சோகமா இருக்கிய?
ஆமா, என்னாச்சுக்கா? உடம்பு எதுவும் சரியில்லையா? அதெல்லாம் இல்லை லட்சுமி.
பின்ன ஏம்க்கா எதையோ பறி கொடுத்த மாதிரி உட்காந்துருக்கிய?
என்னத்த சொல்ல குந்தவ, பறி கொடுத்த மாதிரி தான் நானும் உட்கார்ந்துருக்கேன். சஞ்சனாவும் கல்யாணம் பண்ணி அங்கே போயிட்டா, இந்த பையனும் படிக்க போறேன்னு போயிட்டான். எனக்கு வீட்டுக்குள்ள நிம்மதியே இல்லை பார்த்துக்க. பிள்ளைகளு கச்சக்கால அடிச்சுக்கிட்டு இருந்துச்சா, இப்போ ஒருத்தர் இல்லாம ரொம்ப கஷ்டமா இருக்கு. பொட்ட பிள்ளைன்னா போய் தானக்கா ஆகணும். இதுக்கெல்லாம் ஏன் கஷ்டப்படுதியே? தோணுச்சுன்னா போய் பார்த்துக்கிடுவோம், கவலைப்படாதியே. அவனும் படிக்க போயிருக்கான், படிச்சா தானே நல்ல வேலைக்கு போக முடியும்.
ஆமா, வேலைக்கு போனா தானே செல்வி அக்காக்கு கையில கழுத்துல காதுலன்னு போட முடியும். அப்படியே இந்த முள்ளுக்கரண்டி கையிலேயே ரெண்டு மோதிரத்தை போட்டு விடுவியல்ல.
சும்மா இரமுட்டி, எங்க எதை பேசணும்னே தெரியாது.
செல்வி அக்கா, நாளைக்கு சஞ்சனா வீட்டுக்கு எல்லாரும் போறோம், பார்க்கோம், வாரோம். அப்பதான் நீங்க சிரிப்பிய.
ஆ, போயிட்டு வருவோம் குந்தவ. பிள்ளையும் நம்மளை தேடிக்கிட்டு கிடக்கும்.
அடுத்து என்ன வசந்தி அக்கா, ரொம்ப ஆழ்ந்த சிந்தனையா இருக்கு?
ஒன்றும் இல்லை குந்தவ, நல்ல செருப்பு பத்துக்க, ஒரு 500 ரூபா இருக்கும்.
பிறவு?
கோயிலுக்கு உள்ள போவேல இருந்துச்சு.
பிறவு என்னக்காச்சு?
வெளியே வரையில காணும் குந்தவ.
அப்படியா? பிறவு என்னக்கா செஞ்சிய?
பிறவு என்ன, என் செருப்பு போட்டுக்கிட்டு நான் வந்துட்டேன்.
அடச்சி, அடுத்தவங்க செருப்பை பத்தியே இவ்வளவு நேரம் புகழ்ந்துகிட்டு இருந்திய.
லட்சுமி அக்கா, ஏதோ கடை திறக்க போறேன்னு கேள்விப்பட்டேன்.
அப்படியே பேச்ச மாத்துது பாரு. அஞ்சு முடி.
முடின்னு யா வருது குந்தவ. நேத்திய வீட்டுக்காரவ முடி வெட்ட போயிருந்தாவ. ஆ, கடைக்காரன் எவ்வளோ முடி வெட்டணும்னு கேட்டானா, அதுக்கு என் வீட்டுக்காரி கையில மாட்டாத அளவுக்கு வெட்டி விடுங்கன்னு சொல்லியிருக்காவல. ஆமா, நீ செல்வத்தை போட்டு அடிக்கிற அடிக்கி அவன் பயந்து போய் சொல்லியிருப்பானா இருக்கும்.
எப்போ ஒரு வழியே செல்வியக்க சிரிச்சிட்டாவ. சாயந்தர நேரம், வெயில் தாழ இருக்கு. ரெண்டு பீஸா, ரெண்டு பர்கர், ஒரு கூல் ட்ரிங்க்ஸ் ஆர்டர் போட்டு குடிச்சிட்டு அப்படியே உட்காந்தா சூப்பரா இருக்கும்ல.
குந்தவ, ஆர்டரா போட போற? எனக்கு ரெண்டு சிக்கன் நக்கட்ஸு, மோமோஸ் எல்லாம் சேர்த்து போடு.
நான் சேர்த்து போடியேன், நீங்க அக்கௌண்ட்ல பணத்தை போட்டுருங்க. என்ன கரிஷ்மா, புது பொண்ணு வாயை திறக்க மாட்டுக்க?
நீங்க பேசுறதெல்லாம் ஆச்சரியமா பார்த்துக்கிட்டு இருக்கேன். எங்க ஊர்ல பேசுறதுக்கு ஒரு ஆள் கூட இருக்காது. அவங்க அவங்க வீட்டுக்குள்ள அடைச்சிக்கிட்டு இருப்பாவ. இங்க இவ்வளவு கலகலன்னு இருக்கத பார்த்தே எனக்கு ஆச்சரியத்துல பேச்சு வரல.
எங்க கூட செட்டு சேர்ந்துட்டல்ல, நம்ம பேசிக்கிட்டே தான் இருப்போம். எப்படா விய வாயை மூடுவாவன்னு உனக்கு இருக்கும்.
ஐயா, அப்படிலாம் இல்லை.
சரிக்கா, ஆளுக்கு 100 ரூபாய் எடுங்க. பீஸா பர்கர் எல்லாம் ஆர்டர் போடுவோம்.
ஆர்டர் போடுதியா?
ஆமாக்கா, ஃபோனில் ஆர்டர் போட்டால் கொண்டு வந்து தந்துடுவாங்க.
ஆமா, கொண்டு வந்து தாராங்க. அதை எப்படி குந்தவ தருவாவ? கடைக்கு போய் நம்ம வாங்கினா தானே உண்டு. இவன் அலைதாக்க, அப்படிலாம் கொண்டு வந்து தருவானோ? பீஸா என்ன ஒரு தோசை கணக்கா இருக்கும், அதை தூக்கிக்கிட்டு கடையில இருந்து இங்க வருவானோக்க.
ஏ என்னோட அறிவு, அறிவழகு.
கையை உடுட்டி இட்டி, கையை விடுங்கம்ல. எல்லாரும் 100 ரூபா வாங்கிட்டு அப்படியே ஓடிடலான்னு பார்க்க. இவனுக்காண்டி தோசை உனக்கு அங்கிருந்து இங்க செமந்து கொண்டாந்து தாரோம்.
ஏக்க டெக்னாலஜி வளர்ந்துட்டுக்க, நம்ம எங்கேருந்து ஆர்டர் பண்ணாலும் கொண்டு வந்து தருவான்.
சரி தாயி, கொண்டு வந்து தந்தாம்னா நீயே வாங்கி தின்னு. எங்க மூச்சை போட்டு ஏன் தொலைக்க? எக்க குந்தவ சொல்லுவது நெசந்தான், கொண்டு வந்து தரத்தான் செய்வாங்க. தந்தாலும் எங்களுக்கு வேண்டாம்.
உடுக்குந்தவ, நான் ஆர்டர் பண்ணியே.
நீங்க பண்ணுங்கக்க.